வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் செம்பெருமான் குருநாதர் அருணாபெருமான் திருடைய சரம் சம்சரம் எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்பண்ண மகாமந்திரத்தில் கௌமார தத்துவ வரிசைப்படி பாடல் எண் 879 அலங்கார முடிக்கிரண என துவங்கும் திருக்குரங்காடு தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டன் திருவிழி சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் முருகா தேவருடைய திருத்தோள்களையும் வேலாயுதத்தையும் திருநடனம் புரியும் திருவடியும் புகழ்ந்து உய்ய அடியேனுக்கு அருள் புரிவாய் என்று வேண்டிக் கொள்கிற மிக இணக்கமான மிக அற்புதமான திருப்புகழ் பாடல். இந்த தலத்தை பற்றி பார்த்தீங்கன்னா, வட குரங்காடுதுறை என்னும் ஸ்தலம் கும்பகோணத்துக்கு அடுத்த ஐயம்பேட்டை ஸ்டேஷன் வந்து 4 மைல் தொலைவில் இருக்கு. வழியில திருச்சக்கரப்பள்ளி எனும் ஸ்தலம் இருக்கிறது. திருஞான சம்பந்த சுவாமியுடைய பாடல் பெற்ற தலம். தென் குரங்காடுதுறை என்பது ஆடுதுறை ரயில்வே ஸ்டேஷனுக்கு தலம். திருவிடைமருதூருக்கு கிழக்கில் 2.5 மைல் தொலைவில் இருக்கு. திருஞான சம்பந்த சுவாமிகள், திருநாவுக்கரசு சுவாமிகள் ஆகிய இருவருடைய பாடல் பெற்ற தலம். இப்போ இந்த தளத்தில் பாடக்கூடிய பாடல்கள் தான் பார்க்க போகிறோம். பாடப்பெற்ற பாடல்கள் பார்க்க போகிறோம். அதில் முதல் பாடல் இந்த பாடல் திருவுருவ அலங்கார துதி. இந்த பாடல் தனந்தான தனத்தனன தனந்தான தனத்தனன தனந்தான தனத்தனன தனதான என்ற சந்தக்குறிப்புடைய பாடல். அலங்கார முடிக்கிரண திரண்டாறு முகத்தழகிற்கு அசைந்தாடு குடைக்கவச திரள்தோளும் அலந்தாம மணித்திரளை புரண்டாட நிறைத்த கரத்து அணிந்த ஆழிவனை கடகச் சுடர்வேலும் சிலம்போடு மணிச்சுருதி சலங்கோசை மிகுத்ததிர சிவந்தேரி மனத்த மலர் புனைபாதம் திமிந்தோதி திமித்திமிதி தனந்தான தனத்தனன தினந்தோறும் நடிப்பது மல் புகழ்வேனும். இலங்கேசர் வனத்துள் வனக்குரங்கேவி அழல் புகையிட்டு இளந்தாது மலர்த்திருவை சிறைமீளும் இளங்கால முகில் கடுமை சரங்கோடு கரத்தில் எடுத்து இரும் காணம் நடக்கும் அவர்க்கு இனியோனே. குலங்கோடு படைத்த அசுர பெருஞ்சேனை அழிக்க முனை கொடுந்தாரை வெயிற்கு அயிலை தொடும் வீரா கொழுங்காவின் மலர்பொழிலில் கரும்பாலை புணர்க்கும் இசை குரங்காடுதுறை குமரப் பெருமாளே. அலங்கார முடிக்கிரண திரண்ட ஆறு முகத்து அழகிற்கு அசைந்தாடு குழைக்கவச திரள்தோளும் அலந்தாம மணித்திரளை புரண்டாட நிறைத்த கரத்து அணிந்த ஆழிவனை கடகச் சுடர்வேலும் சிலம்போடு மணிச்சுருதி சலங்கோசை மிகுத்து அதிர சிவந்து ஏறி மனத்த மலர் புனைவாதம் திமிந்தோமி திமித்தி திமி தனந்தான தனத்தன தினந்தோறும் நடிப்பது மல் புகழ்வேனோங்கிறார். அலங்காரமான கிரீடம், ஒளி திரண்டுள்ள ஆறு முகங்களிலும் அழகுடன் அசைந்தாடுகின்ற குடைகள், கவச்சம், திரண்ட தோள்களின் மேல் திருப்தி தரும்படியான அல்லது போதுமான தாமம், பூமாலைகள், ரத்னமணி கூட்ட மாலைகள், புரண்டாடும் காட்சி வரிசையாய் அமைந்தனவும் திருக்கரங்களில் அணியப்பட்டனவுமான மோதிரம், புனைந்துள்ள வீரகடகம், கங்கணம், ஒளி வீசும் வேல், சிலம்பு, அழகிய வேத ஒளி காட்டும் சலங்கு சதங்கை, இவைகள் ஓசை மிகுந்த ஒளி செய்ய செந்நிறமிக்கு நறுமணம் வீசும் மலர்கள் புனைந்துள்ள திருவடிகள் திமிந்தோதி திமித்திமிதி தனந்தான தனத்தனன என்னும் வகையில் நாள்தோறும் நீ நடனம் செய்யும் அழகு ஆக இவைகளையெல்லாம் மண் நன்றாக நிரம்ப நான் சொல்லுவேனோ, சொல்லி துதிக்க மாட்டேனோ. முதல் பகுதியில் இப்படி முடிகிறார். இரண்டாவது பகுதியில் இலங்கேசர் வனத்துள் வனக்குரங்கேவி அழல் புகையிட்டு இளம் தாது மலர்த்திருவை சிறைமீளும் இளங்கால முகில் கடுமை சரங்கோடு கரத்தில் எடுத்து இரும் காணம் நடக்கும் அவர்க்கு இனியோனே. இலங்கைக்கு தலைவனான ராவனுடைய அசோக வனத்தில் வனம் அழகுள்ள அல்லது காட்டில் வாசம் செய்யும் குரங்கை அனுமாரை அனுப்பி அவரால் இலங்கை நெருப்பின் புகையை கிளம்ப வைத்து மென்மை வாய்ந்த பூந்தாதுக்களை மகரந்த பொடிகளை கொண்ட செந்தாமரை மலர் வீற்றிருக்கும் லட்சுமியாம் ஸ்ரீ சீதையின் சிறையை மீட்ட இளமை வாய்ந்தவரும் கரிய மேக நிறம் கொண்டவரும் கடுமை கொடிதான சரப அம்பையும் கோடு வளைந்த வில்லையும் அல்லது கடுமை கோடு சரம் கடுமையும் கோடு கொடுமையும் கொண்ட அம்பை கையில் கொண்டவரும் தந்தையின் சொல்வழியே இருண்ட பெரிய காட்டில் நடந்து வனவாசம் செய்தவருமான ஸ்ரீராமர் என்ற திருமாலுக்கு இனியவனே உகந்தவனே. குலங்கோடு படைத்த அசுரர் பெருஞ்சேனை அழிக்க முனை கொடுந்தாரை வெயிற்கு அயிலை தொடும் வீரா. குலம் கூட்டமான இனத்தாரின் கோடு கொடுமையும் கொண்டிருந்த அசுரர்களின் பெரிய சேனையை அழிக்க போர் முனையில் கொடியதும் கூர்மையுடையதும் வெயிற்கு ஒளிக்கு பேர் போனதுமான அயிலை வேலாயுதத்தை பிரயோகித்த வீரனை அல்லது சேனையை அழிக்க முனை போர்க்களத்தில் கொடிய முன்னணி படையின் வெயிற்கு வெயில் போன்ற கொடுமையை குலைக்க வேலை செலுத்திய வீரனை. ஈற்றடியில கொடுங்காவின் மலர்பொழில் கரும்பாலை புணர்க்கும் இசை குரங்காடுதுறை குமரப் பெருமாளே. செழிப்புள்ள சோலையிலும் பூஞ்சோலைகளிலும் கரும்பாலைகள் புணர்க்கும் இசை வேலை செய்யும் ஒலி கேட்கும் குரங்காடுதுறையில் நின்றருளும் குமரப்பெருமாளை நடிப்பது மற்புகழ்வேனோங்கிற. இப்ப இந்த பாடல்ல உள்ள சில முக்கிய குறிப்புகள் மட்டும் நம்ம பார்க்கலாம். இந்த பாடல்ல மண் அப்படிங்கிறார். அதாவது தினந்தோறும் நடிப்பது மற்புகழ் வேணும், மன்ன நிரம்ப ஊன் உன் எனும் உரை கூறா மண் ஈயம்பார் திருப்புகழ்ல. அடுத்தது இந்த பாடல ஒரு முக்கியமான வரலாற்று குறிப்பு. இலங்கையில் அனுமார் நெருப்பிட்ட வரலாறு. குரங்கேவி அழற்புகையிட்டு இழந்தாது மரத்திருவை சிறை மேடுங்கிற. ராவணன் ஏவலால் அனுமாரின் வாலில் அரக்கர்கள் நெருப்பை ஊட்ட அனுமார் தன் வாளை பரப்பி இலங்கை ஊரை சுட்டெரித்தார். பாதகர் இருக்கை பற்ற வயங்கரி மடுப்பன் என்ன பொன்னகர் மீதே தன் போர் வாளினை போகவிட்டாங்க. கம்பராமாயணத்துல பிணிவிட்ட படத்துல. முடிய சுற்றி முழுது முறுக்கிற்றால் கடியை மாமனை தோறும் கடுங்கடங்கிறார் கம்பராமாயணத்துல இலங்கையரி படம். அடுத்தது மீளும் சிறை மீளும், மீளும்னா மீட்கும். குலம் கோடுங்கிறார். கோடுனா கொடுமை, கோடர வைத்த கோடா கொள்கைம்பார் 18-10.
அடுத்தது கொடுங்காவின் மலர்பொழிலில் கரும்பாலை புணர்க்கும் இசை. அதாவது குறையார் பொழில் சூழ் குரங்காடு துறையம்பார் சம்பந்தர். அதே கருத்தை தான் இந்த இடத்துல குருநாதர் சொல்றார். இப்ப அலங்கார முடிக்கிரண திரண்டு ஆறுமுகத்து அழகிற்கு அசைந்தாடு குழை கவச திரள் தோள். அற்புதமான அடிகள். முருகப்பெருமானுடைய ஆறு திருமுகங்களுடன் அணிந்துள்ள முடிகள் நவமணிகளால் மிகவும் அழகாக செய்யப்பட்டு சூரிய பிரகாசத்தோடு விளங்குகின்றன. ஆறு இளம் சூரிய உதயம் போன்ற அம் மணிமகுடம் கவித்த ஆறு திருமுகங்கள் குளிர்ந்த ஆறு முழுமதிகள் போல திகழ்கின்றன. இதுக்கு அரு கதிரவர் அவரென அருமணிகள் மௌலிகள் அடர்ந்து வெயிலே படர்ந்தது ஒருபால் அருமதி என அரு திருமுக சத தள அலர்ந்த மலரே மலர்ந்தது ஒருபால் கொலுவப்புல. ஆறு திருமுகத்தின் அழகிற்கேற்றவாறு செவியில் குண்டலங்கள் அசைந்தாடும். அந்த குண்டலங்கள் திருத்தோள்கள் மேல் தொங்கி இனிது அழகு செய்யும். வஜ்ரகவசம் தோள்கள் விளங்கும். அடிகளார் இவற்றையெல்லாம் நமது மனக்கண் முன் தோன்ற வைக்கிறார். எம்பெருமானுடைய இத்தகைய 12 தோள்களையும் புகழ வேண்டும் அப்படிங்கிறார். இந்த பாடல்ல புகழ வேண்டிகளை கூற வந்த அடிகள் முதல்ல தோளை சொல்றார். இது சிந்தனைக்குரிய விஷயம். ஏன்னு பார்த்தீங்கன்னா சுமைகளை தாங்குவது தோள்கள். அதனால ஒருவனுக்கு தோல் மிகுந்த வலிமையுடையதாக இருக்கணும். இது ஒரு வீரனுடைய உயர்வு தோள்களை பொறுத்தா இருக்கு. அவுணர்கள் எண்ணற்றவர்கள், ஒவ்வொருவரும் அளவற்ற ஆற்றல் படைத்தவர்கள். வரத்தினில் பெரியர், மாய வன்மையில் பெரியர், மொயம்பின் உரத்தினில் பெரியர், வெம்போர் ஊக்கத்தில் பெரியர், எண்ணில் சிரத்தில் பெரியர், சீற்றச் செங்கில் பெரியர், தாங்கும் கரத்தில் பெரியர், யாரும் காலனில் பெரியர் அம்மாங்கிறார் கச்சியப்ப சிவாச்சாரியர். இத்தனை அவுண வெள்ளங்கள் பல்லாயிரங்கள் அளித்தது ஆறுமுக பெருமானுடைய 12 திருத்தோள்கள். அழகில் அவுணரை கொன்ற தோள்பார். தோள் கண்டார் தோளே கண்டாருங்கிற கம்பர். அதாவது தோளத்தை முதல்ல சொல்றார் கம்பர். அதுவும் இல்லாமல் ராமாயணத்துக்கு பயன்கூற வந்த இடத்துலையும் தோள் வலியே வியந்து கூறுவதையும் நீங்கள் பார்க்கணும். நாடிய பொருள்கை கூடும் ஞானமும் புகழும் உண்டாம் விடு இயல் வலியது ஆக்கும் வேரி அம் கமலை நோக்கும் நீடிய அரக்க சேனை நீர்விட்டு அடிய வாகை சூடிய சிலை ராமன் தோள்வலி கூறுவார்க்கேங்கிறார். உலகிலுள்ள ஆன்மாவுகள் எல்லாம் தத்தம் சுமைகளை இறைவன் தோள் மீது சுமத்துவாங்க. தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது என்பார் என்று தற்போதமற்று இருப்பார்கள். அத்துணை சுமைகளையும் பெருமானுடைய திருத்தோள் தாங்குகின்றன. வாழ்த்து கூற வந்த இடத்துல கச்சியப்ப சிவாச்சாரியர்கள் முதல் முதல்ல ஆறிரு தடந்தோள் வாழ்கின்றார். திருத்தோளத்தான் வாழ்த்துறார். முற்றிய பன்னிரு தோளும் செய்ப்பதையும் வைத்துயர் திருப்புகழ் விருப்பமுடு செப்பனை எனக்கு அருள்கை மறவேன் என்பார். பக்கர விஸ்திரம திருப்புகழ். பிடிக்கு துணை திரு மென்மலர் பாதங்கள் மெய்மைகுன்றா முடிக்கு துணை முருகா நாமங்கள் முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோழும்பார். அடுத்தது அலம்தாம மணித்திரளை புரண்டாடு நிறுத்த கரத்தணிந்த ஆழிவனை கடகச் சுடர்வேல். அலம்னா அமைவு, தாமம்னா மலை, நிறைத்தல்னா ஒழுங்கு செய்து, ஆடினா வட்டம். அமைவு பெற்ற மலர் மாலைகளையும் மணிமாலைகளையும் திருமார்பில் அசைந்து அழகு செய்யும் திருக்கரத்தில் அணிந்துள்ள வட்ட வடிவமான வீர கடகத்தின் மீது வேலாயுதம் சார்ந்து விளங்கும். ஏலம் வைத்த புயத்தில் அணைத்தருள் வேலெடுத்த சமர்த்தி உரைப்பவர் ஏவருக்கும் மனத்தில் நினைப்பவை அருள்வோன்பார். ஆலம் வைத்த திருப்போல பெருமான் வீரமூர்த்தி, அதனால புயங்கள்ல வீர கடகம் இருக்கும். வாச கடப வரதுங்க மங்கள வீர கடக புயசிங்க சுந்தர வாகை பெருகு புயதுங்க புங்கவ வயலூராம்பார் வயலூர் ஓலமரர்கள் திருப்புகழ். வேலாயத்தை புகழ்ந்து துதி செய்யணுங்கிறார். வேல்வகுப்பு வேல்விருத்தம் முதலிய இனிய பாடல்களை அடிகளார் வேல்படையை துதிக்கிறார். தினந்தோறும் நடிப்பது மல் புகழ்வேனும். எம்பெருமான் திருவடி நடந்த சிலம்பும் சதங்கையும் ஒலிக்க அனவரத ஆனந்த திருத்தாண்டவம் புரிந்தருள்றார். இறைவனுடைய திருநடனம் தான் உலகங்கள் முழுவதும் இயங்குவதற்கு காரணம். ஆதியும் நடுவும் இல்லா அற்புத தனிக்கூத்தும்பார் சேக்கிழார். எந்த கந்தவேலுடைய திருநடனத்தை அருணகிரி பெருமான் பல தலங்கள் தரிசிச்சார். கொண்ட நடனம் பதம் செந்திலும் எந்தன் முன் கொஞ்சி நடனம் கொள்ளும் கந்தவேல்பார் தண்டையனில. அமரர் அமணர் உடல் கெட வசியில் அழுத்தி விண் அமரர் கொடுத்திடும் அறிவை குரத்தியோடு அழகு திருத்தணி மலையில் நடித்தருள் பெருமாளேம்பார் குருவியன திருப்புள்ள. அரிதுயில் சயன வியாழ மூர்த்தனும் அணிதிகள் மிகு புலியூர் வியாக்கிரனும் அரிதென முறை முறை ஆடல் காட்டிய பெருமாள் மகரமுடு திருப்புள்ள. இலங்கேசர் ராவண கும்பகர்ணன் முதலியோர் அறநெறி விடுத்து மரநெறி அடுத்து மூவுலகங்களுக்கும் அச்சத்தை விளைவித்தார்கள். அதனால் திருவருள் அவர்களை அழிக்க வந்தது. வனக்குரங்கியவி அழல் புகையிட்டு ராவணன் மாரீசன மாயமான அனுப்பி மறைந்து வந்து சீதாதேவி சிறையெடுத்து கொண்டு போய் அசோகவனத்தில் வைத்தார். ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி அனுமானை அனுப்பி தேவியை தேடச் செய்தார். அனுமன் இலங்கை சென்று வைதேகியை கண்டு கனையாடி இருந்து அசோகவனத்தை அழித்து இலங்கையை எரியூற்றி அடித்தார். முப்புறத்தை சிவபெருமான் எடுத்தது போல இலங்கை ஆகிய இப்புறத்தை அனுமான் எடுத்தார். முன்னையிட்டதி முப்புறத்திலே பின்னையிட்டதி தென்னிலங்கை என்பார் பட்டினத்தடிகள். வனக்குரங்கு என்பதற்கு அழகிய வானரம் அப்படின்னாலும் பொறுத்து, வனம்னா அழகு. இருங்கானகம் போய் இளங்காளையின் போக வெங்கே மடந்த என ஏகி எழுந்தே குரங்கால் இலங்கா புரந்தி இடுங்காவலன் தன் மருகோன் என்பார் பெருங்கா திருப்புகழ். குளங்கோடு படைத்த அசுரர். கோடுனா வஞ்சனை, நியாயத்தினின்றும் கோடுதல் மனிதர். குலத்தளவே ஆகுமாம் குணம்ங்கிறபடி அசுரர்கள் தம்முடைய குலத்தின் தன்மையால் தீமையே புரிந்து மகிழ்வாங்க. கொடும் தாரை வெயிற்கு, தாரைனா படையின் முன்னணி. கொடுமையான சேனலாகிய வெயில் பாவத்தை வெம்மையாக கூறுவதும் புண்ணியத்தை தன்மையாக கூறுவதும் அன்ற வழக்கு. அயில் விடு தீரா, அயில்னா கூர்மை, பண்பாக பேரா வேலை சொல்லுது. வேல்னா ஞானம், வேலுக்கு கூர்மை இயல்பு, அறிவு கூர்மையா இருக்கணும். கூர்த்த விஞ்ஞானத்தால் கொண்டு உணர்வார் தம் கருத்தி நோக்கரிய நோக்கிய நுணக்கரிய நுண்ணுணர்வேம்பார் மணிவாசகத்துல. திறம்னா தைரியம், திறமுள்ளவன் தீரன், அஞ்சல் இல்லாதவன் தீரன். அன்பால் நின் தாழ் கும்பிடுபவர் தம்பாவம் தீர்த்த அம்பு வீடை அஞ்சா நெஞ்சாக்கம் தரவல பெருமாள்பார் பொன்றா திருப்புள்ள. தீர தீர தீரா இருந்த பெரியோனே தேவ தேவ தேவாதி தேவ பெருமாள் என்பார் பேரவா திருப்புள்ள. குரங்காடுதுறை குமரன். குரங்காடுதுறைன்னு ரெண்டு திருத்தலங்கள், வட குரங்காடுதுறை, தென் குரங்காடுதுறை. படிச்சிட்டோம் ரெண்டு எங்கெங்க இருக்குன்னு. கும்பகோணம் திருவையாறு சாலையில் சென்றால் சுவாமிமலை, உமையாள்புரம், கபிஸ்தலம் ஆகிய ஊர்களை தாண்டிய பின்னர் உள்ளிக்கடை அப்படிங்கிற ஊர் வரும். இதற்கு அடுத்துள்ளது தான் ஆடுதுறை. கும்பகோணத்திலிருந்து சுமார் 22 கிலோமீட்டர் தொலைவிலையும் திருவையாறிலிருந்து 13 கிலோமீட்டர் தொலைவிலும் திருத்தலம் இருக்கு. இறைவர் பேர் வந்து தயாநிதீஸ்வரர், குலைவணங்கீசர், வாலிநாதர், சிஷ்டிங்கநாதர், சிஷ்டிலிங்கநாதர். இறைவியாருடைய பேர் ஜடா மகுடேஸ்வரி, அழகு சடை முடியம்மை. தலமரம் தென்னை. திருஞான சம்பந்த பெருமான் வழிபட்டு திருப்பதி வரப்பட்ட தலம்.
இதுதான் வந்து வட குரங்காடுதுறைக்கு. தென் குரங்காடுதுறையாக இருந்தால் கும்பகோணத்துலேருந்து 12 கிலோமீட்டர் தொலைவிலும், மயிலாடுதுறை வந்து 20 கிலோமீட்டர் தொலைவிலும் ஆடுதுறை என்று வழங்கப்படும் இடத்துல இந்த தலம் இருக்குது. அருகில் உள்ள ரயில் நிலையம் வந்து ஆடுதுறை. கும்பகோணம் மயிலாடுதுறையில் ரயில் மார்க்கத்தில் இருக்குது. ஆலயத்தில் இறைவர் பேர் வந்து ஆபத் சகாயேஸ்வரர், இறைவியார் பேர் வந்து பவளக்குடியம்மை. தலமரம் வெள்வாழை, தீர்த்தம் வந்து சகாய தீர்த்தம், சூரிய தீர்த்தம். திருஞான சம்பந்த பெருமானும் அப்பரும் வழிபட்டு திருப்பதி வழங்கப்பட்ட தலம். இந்த தலத்து பெருமான்ட்ட வேண்டுகிறார், முருகா தேவரீருடைய திருத்தோள்களையும் வேலாயுத்தையும் திருநடனம் புரியும் திருவடியும் புகழ்ந்து உய்ய அருள் புரிவீர் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டம் திருவடி சமர்ப்பித்து குரங்காடுதுறை திருக்குரங்காடுதுறை அமர் பெருமாள் திருப்பாதத்திற்கு காணிக்கை செய்வோம். முருகாச்சரணம். முருகர் அருணா பெருமான் தொடரே சரணம் சரணம். எல்லாம் வல்ல பழனி பெருமானுக்கு அரோகரா, திருக்குரங்காடுதுறை அமர் பெருமாளுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. முருகாசனம்.